அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி astrologer Ramesh, பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கும் வந்து அஹ், படிப்பு சம்மந்தமான வீடியோ தான். ஏன்னா இப்போ நிறையா அந்த டென்த்து ப்ளஸ் டூ எக்ஸாம்லாம் முடிக்க போகிறாங்க. ஸோ அடுத்து வந்து மேற்படிப்பு என்ன படிக்கலாம் போன்ற கேள்விகள் நிறையா வருது. அந்த வகையில் இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம். இவருக்கு வந்து பதினாறு வருஷம் முடிஞ்சு அஹ், ஒரு வருஷம் பதினோரு நாள் பதினோரு நாள் ஆகுதுங்க. ஜென்ரலாக பதினேழு வயசுல நம்ம வந்து நம்ம வந்து ஜாதகம் பார்க்க ஆரம்பிப்போம். ஆஹ் இது வந்து டென்த்துன்றதுனால கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கிறதுனால நம்ம பார்க்குறோம். இவருக்கு இவரோட பிறப்பு லக்னம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மேஷம். தற்போதைய வயதுக்குரிய அட்சய லக்னம் என்ன? லக்னாதிபதி புதன் பகவான் எங்கே இருக்காரு? ஏஎல்பிக்கு எட்டாம் வீடான மகரத்தில் இருக்கார். அதுக்கு முன்னாடி ஆஹ் இவங்க வந்து இந்த படிப்பு பற்றி கேட்ட கேள்வி சரியா அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? இவருக்கு இயங்கும் நட்சத்திரமா என்ன போயிட்டு இருக்காங்க? மிருகசீரிஷம் நாலு போயிட்டு இருக்கு. நட்சத்திராதிபதியார் செவ்வாய் பகவான். அவர் எங்க இருக்காரு? ஏஎல்பிக்கு ஏழாம் வீடான ஆஹ் தனுசுல இருக்காரு. அங்கிருந்து தன்னோட ஆஹ் எட்டாம் பார்வையா இரண்டாம் வீடான கல்வி ஸ்தானத்தை பார்க்கறதுனால இவர் படிப்பு பத்தி கேட்ட கேள்வி சரி அப்படின்னு வருது. சரி, இப்போ இவருக்கு வந்து படிப்பு வந்து எந்த மாதிரி படிப்பு படிச்சா நல்லா இருக்கும், ஒரு வேலையின் தன்மை எப்படி இருக்கும்ன்றதை பார்ப்போம். ஆஹ் லக்னாதிபதி புதன் பகவான் எங்க இருக்காரு? ஏஎல்பிக்கு எட்டாம் வீடான தனுசு மகரத்துல இருக்காரு. இருபத்தி மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்குமே வந்து இவருக்கு வந்து ஏஎல்பி லக்னம் வந்து ஆஹ் மிதுனம் தான். அப்போ கிட்டத்தட்ட இந்த பத்து வருஷ காலமும் வந்து இவரோட அதி லக்ன அதிபதி வந்து ஆஹ் எட்டுல தான் இருப்பார். அதாவது ஜாதகர் வ- ஜாதகர் அவரோட உடல் இதெல்லாம் வந்து எட்டுல தான் பயணிக்கும். அப்போ அது சார்ந்த படிப்பு படிக்கும்போது சிறப்பாக இருக்கும். ஆஹ் எட்டுன்றது என்னங்க? தீராத பிரச்சனை. அப்போ இந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆஹ் படிப்பு, வேலை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவருக்கு வந்து பொருத்தமாக இருக்கும். எந்த மாதிரி ஆஹ் இந்த ஆர்மி, மிலிட்ரி, கிரிமினல் லா, அப்புறம் வந்து அஹ் இந்த army officer, antivirus, crime investigation, medical, அதாவது தினம் தினம் வந்து ஒரு பிரச்சனையை சமாளிக்கணும். அந்த மாதிரி வேலை படிப்பு எடுத்து படித்தா சிறப்பாக இருக்கும். ரெண்டாம் பாவம்ன்றது படிப்பு. இந்த ரெண்டாம் பாவக ஆஹ், அதிபதி யாருன்னாக்கா சந்திர பகவான். அவர் எங்கே இருக்காரு? ஏஎல்பிக்கு ஏழாம் வீட்டில் இருக்காரு. அதுவே வந்து இந்த ரெண்டுன்ற படிப்பு சொன்னதுக்கு ஆறாம் வீடாக வருது. பொதுவாக அப்போ வந்து என்ன ஆகுதுங்க, இவருக்கு வந்து ஆறு எட்டு தான் வந்து அடிக்கடி சம்மந்தப்பட்டுட்டே இருக்கு. கூட யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரபகவான் கூட செவ்வாய் பகவான் இருக்கார். செவ்வாய்ன்றது என்னதுங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட் யூனிஃபார்ம் ஜாப். அப்போ இந்த செவ்வாய் பகவான் யாருன்னாக்கா ஆறுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் போயிட்டு ஏழுல இருக்காரு.
அப்போ ஆறாம் ஆறாம் அதிபதி போய் ஏழில் இருக்கார். அது வந்து படிப்புக்கு வந்து ஆறாம் வீடாக வருது. அப்போ என்ன ஆகணுங்க, பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய படிப்பு, இந்த மாதிரி படிப்பு படித்தா சிறப்பாக இருக்கும்ன்றது வருது. இந்த தனுசுல இருக்கும் செவ்வாய் பகவான் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட நாலாம் பார்வையை எங்கே பார்க்குறாரு? பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. தன்னோட ஏழாம் பார்வையாக லக்னத்தை பார்க்குறாரு. தன்னோட எட்டாம் பார்வையாக ரெண்டாம் வீடான கல்வி ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அப்போ ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான், இரண்டாம் இடத்து அதிபதி சந்திர பகவான் ரெண்டுக்கு ஆறில் இருக்கிறதுனாலையும், ஏஎல்பிக்கு ஆறு பதினொன்றுக்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பகவான் எங்கே இருக்காரு? ரெண்டு, அதாவது சந்திர பகவானோட சம்மந்தப்படுறதுனால, அதாவது ரெண்டாம் அதிபதி சந்திர பகவான் இருக்கும் ஏழாம் வீட்டோட சம்மந்தப்படுறதுனால இவர் வந்து ரெண்டுக்கு ஆறாக வர்றதுனால இவர் வந்து பிரச்சனைகள் சமாளிக்கக்கூடிய படிப்பு படித்தா வந்து சிறப்பாக இருக்குன்றது தெளிவாக தெரியுது. இதில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவம் தொடர்புடைய சனி பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஏஎல்பிக்கு மூன்றாம் வீடான சிம்மத்தில் இருக்காரு. மூணுன்னு சொன்னால் என்னதுங்க, இந்த எலக்ட்ரானிக்ஸ், கம்யூனிகேஷன் இது போன்ற படிப்பு படிக்கலாம் அப்படின்னு வந்தாலுமே, அதாவது இந்த எடிட்டிங் இந்த மாதிரி படிப்பு படிக்கலாம்னு வந்தாலுமே, சனி பகவான் நின்ற சாரம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா சூரியனோட சாரத்தில் போயிட்டு இருக்காரு. இந்த சூரிய பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஏஎல்பிக்கு எட்டில் இருக்கார். அதாவது மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து எட்டில். அப்படி பார்த்தாலுமே வந்து எட்டு தான் வந்து இந்த ஜாதகருக்கு அதிகமாக சம்மந்தப்படுது. அதோட அந்த சனி பகவான் நின்ற மூன்றாம் வீடு பார்த்தீங்கன்னா கல்விக்காரகனான புதன் பகவான் லக்னாதிபதியாகி நின்ற மகரத்திலிருந்து எட்டாம் வீடாக வரும். இப்படி பார்த்தாலுமே வந்து எட்டு சம்மந்தப்படுது. அதோட பத்தாம் பாவம் தொடர்புடைய சனி பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஏஎல்பிக்கு மூணுல இருக்காரு. பத்துன்றது தொழில் ஸ்தானம். இந்த பத்துன்ற தொழில் ஸ்தானத்துக்கு ஆறாம் வீட்டில் சனி பகவான் இருக்கார். பத்துன்ற தொழில் ஸ்தானத்துக்கு ஆறாம் வீட்டில் சனி பகவான் இருக்கார். அப்போ ரெண்டுக்கு ஆறில் வந்து சந்திர பகவான் இருக்கிறது இருக்கிறார். ஆறு பதினொன்றுக்குரிய செவ்வாய் பகவானும் தொடர்பு இருக்கிறதால பத்தாம் பாவம் தொடர்புடைய சனி பகவான் பத்துக்கு ஆறில் இருப்பதாலேயும் இவர் வந்து இந்த ஆர்மி ஆஃபீஸர், அதாவது ஆஃபீஸர் லெவல்ல இருந்து பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய வேலைகளை பார்க்கணும்.
அப்போ அது சார்ந்த படிப்பு படித்தா வந்து இவருக்கு வந்து லைஃப் வந்து சிறப்பாக இருக்கும். அதோட பத்தாம் பாவத்தை லக்னமாக வச்சு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்கும் தனுசு வந்து பத்துக்கு பத்தாம் வீடாக வரும். செவ்வாய்னா எதுங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை, யூனிஃபார்ம் ஜாபு, இந்த மாதிரி வேலை. அப்போ ஆர்பி ஆஃபீஸரு, மெடிக்கல், மெடிக்கலில் இருந்தால் யூனிஃபார்ம் போட்டு செய்கிற மெடிக்கல் வேலை, இது சார்ந்த படிப்பு சிறப்பாக இருக்கும். ஆயிலி நட்சத்திரம் வரும்போது கூட பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து ஏஎல்பிக்கு எட்டில் இருப்பார். அப்போ இந்த ஜாதகருக்கு இவரோட ஜாதகப்படியே வந்து எட்டு வந்து அதிகமாக சம்மந்தப்படுது. அப்போ நம்ம என்ன சொன்னோம் முன்னாடியே, எட்டு அதிகமாக சம்மந்தப்படுறதுனால தினம் தினம் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய வேலை, அது சார்ந்த படிப்பு, இது படித்தா சிறப்பாக இருக்குன்றது தெளிவாக தெரியுது. சரி, அடுத்து வந்து இப்போ வந்து ஏஎல்பி லக்னம் மிதுனம் போயிட்டுருக்கு. அடுத்து வந்து லக்னம் மாறும். லக்னம் மாறி கடகம் போகும்போது கூட பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி சந்திரபவன் எங்கே இருப்பார்னாக்கா ஏஎல்பி ஆறில் இருப்பார். அப்பயும் வந்து ஆறு சம்மந்தப்படுது. இதில் ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இப்போ மிதுனம் ஏஎல்பி போகும்போது இவருக்கு லக்னாதிபதி எட்டில் இருப்பார். அதாவது தீராத பிரச்சனையை த கடக்கக்கூடிய காலங்களில் இருப்பார். இதை வந்து அவர் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டாருன்னா, நம்ம சொன்ன மாதிரியான படிப்பு, நம்ம சொன்ன மாதிரியான வேலையை எடுத்து செஞ்சுட்டாருன்னா, அடுத்து லக்னம் மாறு மாறி எங்கே கடகத்து வரும்போது அதுக்கு மிதுனத்துக்கு அடுத்து வர இந்த பத்து வருஷ கடக காலம் வந்து இவருக்கு வந்து தீராத பிரச்சனை வந்து தீரக்கூடிய பிரச்சனையாக மாறிடும். ஸோ நம்ம சொல்கிறபடி இப்போ வந்து இந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய படிப்பு, அது சார்ந்த வேலை, இதை எடுத்து படித்தார்னா இவரோட வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ என்ன தீர தீராத பிரச்சனையாக இருக்கோ அதெல்லாம் வந்து அடுத்த லக்னம் மாறும்போது தீரக்கூடிய பிரச்சனையாக மாறிடும். ஸோ நம்ம அட்சய லக்ன பத்ததியில் வந்து துல்லியமாக வந்து ஒரு ஒருவர் வந்து என்ன மாதிரி படிப்பு படித்தா சிறப்பாக இருக்கும், ஒரு வாழ்க்கை நல்லபடியாக அமையும்ன்றது கூட மிக துல்லியமாக காரண காரியத்தோட ரொம்ப அற்புதமாக தெளிவாக தெரியும். இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்ன பத்ததி என்னும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி அவர்களுக்கும், எனக்கு கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும், இறைவனுக்கும், பிரபஞ்சத்திற்கும், என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேற ஒரு ஜாதகத்தில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.